ஃப்ரெண்ட்ஸ், Punjab & Sind வங்கியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அரசு வங்கி தான். இதிலிருந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதிகாரி லெவலில் தான் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மொத்தமாக ஒரு 213 வேகன்சியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 48,480 வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து இன்னும் அதிகமாக தான் வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 15th செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Punjab and Sind பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டேட் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு வந்து 15th செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு அரசு வங்கியிலிருந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆஃபீஸரில் வந்து information technology category, Rajapaksa category, human resource category, so அதுக்கப்புறம் software developer, cyber security, accounts, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் கிரெடிட்டு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஃபாரெக்ஸ், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா மொத்தமாக ஒரு 213 வேகன்சி வந்திருக்கு. அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு என்னென்ன போஸ்டிங்ஸ்னால் மொத்தம் ஒரு 41 டைப்புக்கு 42 டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் ஏஜ் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு இதுக்கு உங்களுக்கு ஏஜ் வந்து சேஞ்ச் ஆகும். மினிமம் வந்து பாருங்கள் 28லேருந்து மேக்ஸிமம் 40 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி இந்த எஸ்எம்ஜிஎஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 28லேருந்து மேக்ஸிமம் 40 வரைக்கும். அதே எம்எம்ஜிஎஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுக்கு வந்து 25 மினிமம் இருக்கணும், மேக்ஸிமம் 38 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அது மாதிரி எம்எம்ஜிஎஸ் 2ல் வந்து பாருங்கள் 25லேருந்து 35 வரைக்கும், ஜேஎம்ஜிஎஸ்க்குலாம் வந்து பாருங்கள் 20லேருந்து 32 வரைக்கும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்குது எல்லா கேட்டகரிக்குமே. அதே நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஃபீஸரில் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா ஐடி இல்லைனா இசிஇ இல்லைனா எம்சிஏ நீங்கள் பண்ணியிருந்தால் கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கேட் 2000 குவாலிஃபைடு ஸ்கோர் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து ஸோ ஆஃபீஸரில் ராஜபக்சாக்கு வந்து நீங்கள் ஹிந்தி இல்லைனா இங்கிலீஷ் வந்து நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஆஃபீஸரில் வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் ஹெச்ஆருக்குலாம் வந்து பாருங்கள் 2 இயர்ஸ் நீங்கள் ஃபுல் டைமில் வந்து கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு 2 இயர்ஸ் ஃபுல் டைமில் வந்து நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஹெச்ஆரோ இல்லைனா வந்து சோசியல் ஒர்க்கோ, ஸோ பர்சனல் மேனேஜ்மெண்ட்டோ, இண்டஸ்ட்ரியல் ரிலேஷனோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் ஏதோ ஒரு ட்ரேட் எடுத்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸரில் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்பருக்கு வந்து பாருங்கள் நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடியோ இல்லைனா இசிஇயோ இல்லைனா எம்சிஏ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மொத்தமாக 42 டைப்பில் வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கான போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஆஃபீஸரில் வந்து JMGS கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் 48,480லேருந்து உங்களுக்கு 85,920 வரைக்கும் சேலரி வந்து வரும். அதே மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பாருங்கள் 64,820லேருந்து உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். சீனியர் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பாருங்கள் 85,920, சீஃப் மேனேஜருக்குலாம் வந்து பாருங்கள் 1,02,300. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லாமே பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். அது எல்லாமே இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்தனாலே உங்களுக்கு வந்து வேறு லெவலில் சேலரி வந்து இருக்கும். ஸோ ஒரு அரசு வங்கியில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சேலரியில் வந்து இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எலிஜிபிளாக இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு SMGS, MMGS, MMGSலேயே வந்து பாருங்கள் 2 கேட்டகரி இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறவங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 100 கொஷின்ஸ் வந்து இருக்கும், 100 மார்க் இருக்கும், 105 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். அது எந்தெந்த பேட்டர்ன் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும், குவாலிஃபைங் மார்க் எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் சென்னை வந்து இருக்குது. நீங்கள் சென்னையிலே வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் SC ST PWDயாக இருந்தால் 100 ரூபா ப்ளஸ் உங்களுக்கு GST வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஜென்ரல் EWS OBCயாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 850 ரூபா ப்ளஸ் டேக்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க, வெப்சைட் லிங்க். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.